نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أن أبي واقد ليثي ليثي رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم بينما هو جالس من المسجد والناس معه إذ أقبل ثلاثة نفر فأقبل اثنان إلى رسول الله صلى الله عليه وسلم وذهب واحد إلى آخره أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் ஒரு சபையில் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள், ஒரு சபையை உதாசீனம் செய்வதன் காரணால் காரணத்தினால் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், இதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு மஜ்லிஸ் நடந்து கொண்டு இருக்கின்றது அல்லது ஒரு மஜ்லிஸ் நடக்க இருக்கின்றது என்றால் அப்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும். இப்ப உட்கார்ந்து நம்ம பயான் பேசிட்டோமோ அல்லது ஏதோ ஒரு பாடங்களை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றோம், மார்க்கத்தை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றோம் என்றால் அப்பொழுது ஒன்று கூடி வந்து அமரக்கூடிய சூழ்நிலையில் இருக்க வேண்டும். ஏதோ ஒவ்வொரு பக்கம் நம்ம நமக்கு என்ன, அவர் தானே ஏதோ சொல்லிட்டு போறாரு அப்படின்னு அசால்ட்டாக உழவுத்தனமாக இருப்பாங்க. இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினங்கள் எல்லாம் இது அதிகமாக நடைபெறும். ராஜன் சார் யாருக்கோ பேசுறாரு, அவருடைய கடமையை அவர் செய்யறாரு, நம்ம ஆடு நம்ம உட்கார்ந்து கதை பேசிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டே உட்கார்ந்து இருப்பாங்க. இல்ல வெளியே வராண்டாக்கள் இருந்துச்சு, ஹவுதுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல உட்காந்துட்டு ஊரு கதை ஊர் பலா எல்லாம் போட்டு கழுவிக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இது செய்வது என்பது கூடாது. அதே போல வந்து ஒரு ஆலோசனைகள் நடக்கின்றது அல்லது கேள்வி பதிலுடைய நிகழ்ச்சிகளோ இது போன்ற விஷயங்கள் இருக்கும் பொழுது வட்ட வடிவில் அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். முகம் பார்த்து கேட்க வேண்டும் என்பதாக இந்த ஆலோசனை கூட்டத்தின் சமயத்தில் வட்டமான முறைகள் அமர்ந்திருப்பார்கள். இப்பொழுது நாம் இடம் இருக்கக்கூடியவர்கள் முன்வந்து அமர்வதும் அதற்கு பின்னால் இருந்து கொள்வதும் கூர்மான ஒன்றாக இருக்கின்றது. அதுகளை பற்றி எல்லாம் பேசக்கூடியது, அது எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கக்கூடிய ஹதீஸ்களைத்தான் நாம் இன்றைய பாடங்களில் பார்க்க இருக்கின்றோம்.
அபீ வாகிதின் லைஸி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் பள்ளி வாசலில் அமர்ந்து கொண்டிருந்த அமர்ந்து கொண்டிருந்த போது மூன்று பேர் வந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்களில் இருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி வந்தனர். மற்றொருவர் சென்று விட்டார். அவ்விருவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் வந்து நின்றார்கள். அவ்விருவரில் ஒருவர் வட்டமாக அந்த சபையில் ஒரு இடைவெளியை கண்டார். கண்டபோது அதில் அமர்ந்து கொண்டார். மற்றவரோ சபையின் பின்னால் அமர்ந்து கொண்டார். மூன்றாம் அவர் திரும்பி சென்று விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பேச்சை முடித்ததும் கூறினார்கள், இம்மூன்று பேர்களை பற்றி உங்களுக்கு சொல்லட்டுமா? அவர்களில் ஒருவர் அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்கினார், அல்லாஹும் அவரை அரவணைத்துக் கொண்டான். மற்றவரோ வெட்கப்பட்டுக் கொண்டு கடைசியில் உட்கார்ந்து உட்கார்ந்து விட்டார். எனவே அல்லாஹும் வெட்கப்பட்டுக் கொண்டான். மூன்றாம் அவரோ அலட்சியப்படுத்திக் கொண்டு சென்று விட்டார். எனவே அல்லாஹும் அவரை அலட்சியப்படுத்தி விட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப ஒரு சபையை வந்து அது பள்ளிவாசல்ல உட்கார்ந்து நமக்கு சொல்லக்கூடியதுன்னா ஏதோ ஊர் பலாய கலவரோ இல்ல அல்லது அரசியல் பேசக்கூடியதோ அல்லது வீண் வெட்டித்தனமான கதைகளை பேசக்கூடிய சபைகளாக அமையாது, அமையக்கூடாது, அமையாது. அப்பொழுது அந்த சபையை ஒருவர் புறக்கணித்து செல்கின்றார் என்றால் அவரை அல்லாஹ் புறக்கணித்து விடுவான். அதை அலட்சியப்படுத்துகின்றார் என்றால் அல்லாஹ் அவரை அலட்சியப்படுத்தி விடுவான். இந்த ஹதீஸுடைய சுருக்கம் தான். அப்ப நீங்க அங்கே பேசக்கூடியது, அங்கே சொல்லக்கூடியது எல்லா விஷயங்களும் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலை பற்றி தான் சொல்லக்கூடியது. பேசக்கூடிய நபரை பார்க்க வேண்டாம், பேசக்கூடிய வார்த்தையை பாருங்கள். யாரு பேசுறாங்கிறத பார்க்க வேணாம், நீங்க அந்த வார்த்தைகள் அவர்களுடைய வாய்களில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றது. வல்ல அல்லாஹ்வுடைய பேச்சுக்களும் எம்பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளுடைய செயல்பாடுகளும் தான் இங்கே வார்த்தைகளாக வரக்கூடியது. அதனால அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதை அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் அல்லாஹ் நம்மை அலட்சியப்படுத்த மாட்டான்.
ஏன்னா இன்றைய நாட்கள் கூட நாம் சொல்லக்கூடியது ஷபே பராத்துடைய இரவு என்பதாக சொல்வோம். ஒரு ஹதீஸ் வருகின்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியது, ஷாபானுடைய மாதத்தில் பாதி இரவை நீங்கள் கடந்து விட்டார், நிசு ஷாபான் சூமு லைலஹா கூமு நஹாரஹா, இரவில் நீங்கள் நோன்பு வையுங்கள், இரவில் நீங்கள் வணங்குங்கள், பகலில் நீங்கள் தொழுவுங்கள். இரவில் நின்று வணங்க வேண்டும், பகலில் நோன்பு நோக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். என்னுடைய நாள் அல்லாஹ் பிரத்யேகமாக ஒவ்வொரு நாளுடைய ஜும்மா தஹஜ்ஜுடைய நேரம் அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு வருகின்றான். அங்கிருந்து யார் என்ன கேட்கிறாங்களோ அதை நிறைவேற்றி தந்துட்டு போறாங்க. ஆனா என்னுடைய இரவு அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகை தரப்பட்டு பிரத்யேகமாக கேட்கின்றான். நம்ம தமிழ்ல சொல்றதாக இருந்தா சிறப்பு முகாம் போட்டிருக்கிறது போல இன்னைக்கு. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், யாருக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கிறீர்களா, நோய் நொடியிலிருந்து நிவாரணம் வேண்டும் என்று யார் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நான் நோய் நொடியிலிருந்து நிவாரணம் அளிக்கின்றேன். பாவ மன்னிப்பு தரக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறீர்களா, அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன். யாராவது ரிசுக்கை விசாலப்படுத்தக்கூடியவர்கள் கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா, அவர்களுடைய ரிசுக்கை நான் விசாலப்படுத்தி தருகின்றேன். வக்கதா வக்கதா, இது போன்று யாரெல்லாம் எதையெல்லாம் கேட்கின்றீர்களோ அதையெல்லாம் நான் அதிகப்படுத்தி தருகின்றேன். ஆயுளை நீட்டிக்க வேண்டுமா கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுவதாக ஹஜ்ரத் குதுஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இது திருமதியில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. ஏன்னா இந்த ஹதீஸ் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த ஹதீஸை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஒன்றை நாம் நிராகரிக்கின்றோம் என்றால் அது அல்லாஹ் நம்மை நிராகரிக்கக்கூடியவனாக வந்து விடுவான். அல்லாஹு தஆலா உன்னுடைய நாள் இரவை இரவை பராத்துடைய இரவை முழுமையாக அடைந்து அதனுடைய நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நாக்கி அருள்வானாக. நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நோயில்லா நோய் நொடி இல்லா வாழ்க்கையையும் நிம்மதியான வாழ்க்கையும் வல்ல அல்லாஹ் தந்த அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.